முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முருகனுடன் பிறந்த திருவுருவே குருவே குருவே முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முருகனுடன் பிறந்த திருவுருவே குருவே குருவே முன்னை முழு முதலே. அன்னை தந்தை நீயே அம்மையப்பன் சேயே, அன்னை தந்தை நீயே அம்மையப்பன் சேயே, என்னில் நீ இருந்து இசைமழை பொழிவாயே முன்னை முழு முதலே, என்னில் நீ இருந்து இசைமழை பொழிவாயே முன்னை முழு முதலே மூத்த கணபதியே, முருகனுடன் பிறந்த திருவுருவே குருவே குருவே முன்னை முழு முதலே.
உன்னை நினைக்காமல் ஒரு செயலும் இல்லை, உன்னை நினைக்காமல் ஒரு செயலும் இல்லை. ஓம் எனும் ஞானத்தாய் பெற்ற முதற் பிள்ளை, உன்னை நினைக்காமல் ஒரு செயலும் இல்லை. ஓம் எனும் ஞானத்தாய் பெற்ற முதற் பிள்ளை, கண்ணுதலே நினது கருணைக்கு ஏது எல்லை, கண்ணுதலே நினது கருணைக்கு ஏது எல்லை. எண்ணி எண்ணி துதிப்பார் இல்லத்தில் என்ன இல்லை, முன்னை முழு முதலே மூத்த கணபதியே முருகனுடன் பிறந்த திருவுருவே குருவே குருவே முன்னை முழு முதலே.
இந்த விழுப்புரம் திருவிக்கா வீதியில் அமைந்திருக்கும் ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலானது மிகவும் பழமையான நூறு ஆண்டுகள் பழமையான கோயிலானது. இந்த கோயிலில் சிறப்பு அம்சம் என்னவென்றால் லட்சதீப பிரம்மோற்சவமானது சிறப்பான உற்சவம். எப்பொழுதும் தமிழ் புத்தாண்டு அன்று இந்த லட்சதீப பிரம்மோற்சவமானது மிகவும் சீரோடும் சிறப்போடும் பதினோரு நாட்கள் நடைபெறும். இந்த லட்சதீப பெருவிழா சுமார் தொண்ணூற்றி ஒம்பது ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரக்கூடிய ஆண்டு நூறாவது ஆண்டு லட்சதீப பெருவிழா இங்கே நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே அனுமாருக்கு அனுமார் பிறந்த நாள் அன்று ஹனுமத் ஜெயந்தி மகோற்சவமானது மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த பத்து நாட்கள் பிரம்மோற்சவத்தில் ஒவ்வொரு நாளிலும் இங்கே ராமபிரான், ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயரோட பட்டாபிஷேகத்துடன் உற்சவமூர்த்தி இருக்கிறார். இங்கே ராமபிரானுக்கு ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு விதமான வாகனங்களிலே சுவாமி வீதியிலா நடைபெறும். முதல் நாளிலே இந்திர விமானமும், இரண்டாவது நாளிலே சந்திரபிரபை மகோற்சவமும், மூன்றாவது நாளிலே கோபிஸ்ரா கோபிகாஸ்திரிகளுடன் பின்னக்கிளையும், நான்காவது நாட்களிலே நாக நாகவாகனமும், ஐந்தாவது நாள் கருட சேர்வை. அன்றுதான் லட்சதீப பிரம்மோற்சவமானது நடைபெறும். அன்று சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அன்று லட்சதீபம் நடைபெறும். அன்றுதான் கருட சேர்வை மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து ஆறாவது நாள் எலக்ட்ரிக் இந்திர விமானம் நடைபெறும். ஏழாவது நாள் முத்துப்பல்லக்கு, எட்டாவது நாள் குதிரை வாகனம், ஒன்பதாவது நாள் புஷ்ப பல்லக்கு உற்சவம், பத்தாவது நாள் தெப்போற்சவம், பதினோராவது நாள் விடையாத்தி உற்சவம் நடைபெறும். இந்த உற்சவமானது சுமார் ஒரு மாத காலங்கள் இங்கே விழா கோலமாக குனிந்து சுற்றுப்பட்டில் இருக்கும் அனைத்து கிராம மக்கள் அனைவரும் வந்திருந்து இந்த விழாவிலே பங்கேற்பார்கள். இந்த விழாவானது சிறப்பு சீரும் சிறப்போடும் நடைபெறும்.
அன்புக்கு பணிந்திடும் அடியவர்க்கு அற்புத சித்திகள் தந்திடுவாய். அன்புக்கு பணிந்திடும் அடியவர்க்கு அற்புத சித்திகள் தந்திடுவாய். ஹனுமந்த உருகிடும் பக்திக்கு அருளை வாரி நீ வழங்கிடுவாய். கருணை மழையை பொழியும், கருணை மழையை பொழியும். ராம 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 பக்தா, ராம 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 பக்தா, போற்றி வணங்குவோம். ராம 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 பக்தா, ராம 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 பக்தா, போற்றி வணங்குவோம். அன்புக்கு பணிந்திடும் அடியவர்க்கு அற்புத சித்திகள் தந்திடுவார். லீலை தனில் அழகு பாலகன்னி, ஆ லீலை தனில் அழகு பாலகன்னி, வீரர்களில் அழகு வீரனும் நீ. லீலை தனில் அழகு பாலகன்னி, வீரர்களில் அழகு வீரனும் நீ. அழகெனும் பாமாலையில் அன்பெனும் கவியை சூட்டினேன், இசையெனும் பூஞ்சோலையில் ஸ்வரமலர் கொண்டு பூஜித்தேன்.
ராம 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 பக்தா, ராம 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 பக்தா போற்றி வணங்குவோம். ராம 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 பக்தா, ராம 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 பக்தா போற்றி வணங்குவோம்.
அன்புக்கு பணிந்திடும் அடியவர்க்கு அற்புத சித்திகள் தந்திடுவாய். துளசி தளவாசநாயகனே சனி பம பனி சனி பம கம பனி சனி பம கம பம கம க சனி சகம துளசி தளவாசநாயகனே ஏங்கும் ஏங்கும் பாதம் பணிந்திட பவழ கொடி சூடும் நாயகனே ஏங்கும் ஏங்கும் பாதம் பணிந்திட மனதில் எண்ணும் எண்ணத்தை ஜெயமாய் நீயும் முடித்திடுவாய். உலகை காக்கும் நாயகனே ஜகதானந்த தூதுவனே.
ராம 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 பக்தா, ராம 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 பக்தா போற்றி வணங்குவோம். ராம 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 பக்தா, ராம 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 பக்தா போற்றி வணங்குவோம்.
அன்புக்கு பணிந்திடும் அடியவர்க்கு அற்புத சித்திகள் தந்திடுவாய். அன்புக்கு பணிந்திடும் அடியவர்க்கு அற்புத சித்திகள் தந்திடுவாய். ஹனுமந்த உருகிடும் பக்திக்கு அருளை வாரினி வழங்கிடுவாய். கருணை மழையை பொழியும், கருணை மழையை பொழியும்.
ராம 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 பக்தா, ராம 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 பக்தா போற்றி வணங்குவோம். ராம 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 பக்தா, ராம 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 பக்தா போற்றி வணங்குவோம்.
அன்புக்கு பணிந்திடும் அடியவர்க்கு அற்புத சித்திகள் தந்திடுவாய். அற்புத சித்திகள் தந்திடுவாய்.
ஆஞ்சநேயமதி பாட்டலானனம் காஞ்சனாதிகமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். ரகுகுல திலகனின் ஆசையோடு கடலை தாண்டி இலங்கை சென்று அன்னை சீதா தரிசனம் கண்டு மனம் மகிழ்ந்து வணங்கி துதித்து ராம சூடாமணி தன்னை அன்னை கரத்தினில் சேர்த்தாய் நீயே. சுந்தரமான அங்குலியத்தை ராமர் பாதத்தில் சேர்க்க சொன்னாளே சீதாதேவி.
சீதாதேவியின் ஆசியோடு இலங்கை விட்டு புறப்பட்டாய். அசுர படைகள் உன்னை சூழ படைகள் தன்னை வதம் செய்து ராவண புதல்வனின் பிரம்ம அஸ்திரம் வணங்கியவன் சபை சென்று ராவணன் எதிரே உந்தன் வாளால் வீர ஆசனம் ஏறி அமர்ந்து ராமாயண புகழ் மாலை சொன்னார்.
ஆத்திரம் கொண்டு ராவணன் உந்தன் வாலினில் தீ வைத்தான். அந்த தீயால் அவனின் இலங்கையும் சாம்பலாய் ஆகியதே. அக்னி தேவனும் உந்தன் வாலில் குளிர் நிலவாய் ஒளித்தாரே. உந்தன் வீர தீர சூர செயல் தன்னை கூறிட முடியாதே வீரமாருதி.
கண்டேன் தாயை கண்டேன் தாயை அற்புதமான தரிசனம் கண்டேன், அன்புளம் கொண்ட தாயை கண்டேன், ராமா என் தாய் சீதை கண்டேன் என்று நீ சொன்னதும் அங்குலீயத்தை தந்ததும் ராமனும் அதை வாங்கி ஆனந்த கண்ணீரால் உன்னை தழுவிக் கொண்டாரே ரகுகுல நாயகனே.
ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ராம்.
ராமாயணம் பாராயணம் செய்வோர்க்கென்றும் துன்பம் இல்லை, அதிலே ஹனுமான் புகழ் பாடும் அற்புதமான சுந்தர காண்டம் தினமும் தவறா படிப்போர் கேட்போர் அடைவார் என்றும் வெற்றி நிச்சயம், எண்ணிய காரிய தடைகள் நீங்கிடவே. சுந்தர காண்ட புகழ் மாலை இது, சுந்தர காண்ட புகழ் மாலை, ஹனுமான் புகழ் கூறும் சுந்தர காண்டம். சுந்தர காண்ட புகழ் மாலை இது, சுந்தர காண்ட புகழ் மாலை, ஹனுமான் புகழ் கூறும் சுந்தர காண்டம்.
ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ராம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ராம். ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ராம்.
இங்கே விழுப்புரம் நம்ம அனுமார் கோயிலிற்கு பின்னாடியே தெப்பல் தெப்பக்குளம் இருக்கிறது. அந்த தெப்பக்குளத்திலே விஸ்வரூப ஹனுமார் என்று தொண்ணூறு அடி விஸ்வரூப ஆஞ்சநேயர் இருக்கிறார். இந்த அனுமாருக்கு அந்த தமிழ் புத்தாண்டு அன்று ஐந்தாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெறும். அதுவும் இங்கே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த லட்சதீப பிரம்மோற்சவத்தில் இந்த அனுமாரிலே மிகவும் மூர்த்தி சிறுசானாலும் கீர்த்தி பெரியவர். இந்த அனுமாருக்கு இங்கே பாஞ்சராத்திர ஆகம மாத்வ சம்பிரதாய முறையிலே பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அனுமாரை பிரார்த்தனை செய்து வழிபட்டால் அனைவருக்கும் கல்வி செல்வம் இல்லாதவர்களுக்கெல்லாம் கல்வி செல்வம் கிடைக்கும்.
அதேமாதிரி திருமணங்கள் தடைபடாமல் திருமணங்கள் நடைபெறாமல் இருந்தால் இந்த அனுமாரனை வந்து வழிபட்டால், வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் அனுமாரை வெகு விரைவிலே திருமண பாக்கியம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து இந்த அனுமாரனை வழிபட்டால், வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் அவர்களுக்கு மிகவும் உட வெகு விரைவிலே குழந்தை பாக்கியம் ஏற்படும். நல்ல செல்வம், ஆரோக்கியம் அனைத்துமே இந்த அனுமாரை வழிபட்டால் அனைவற்றுமே கிடைக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு, இங்கே இன்னும் சிறப்பு வாய்ந்தது இந்த அனுமார் சன்னதியிலே. இந்த சன்னதியிலே என்ன என்றால், முதலிலே விநாயகர், முருகர், சிவன் இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நவக்கிரகங்களும் இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து இங்கே அரச மரம், வேப்ப மரம் ரெண்டும் சேர்ந்தா மாதிரி இருக்கிறது. அதிலே நாக சன்னதி இருக்கிறது. அந்த அரச மரம் வேப்ப மரத்திற்கு சோமவார அமாவாசையிலே நூற்றி எட்டு பிரதட்சணங்கள் செய்து வழிபட்டால் திருமணங்கள் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நட கிடைக்கும் என்ற ஐதீகமும் இருக்கிறது. இதிலே ராகு காலத்திலே ஞாயிற்றுக்கிழமையிலே வந்து இந்த நாகத்துக்கு அபிஷேகம் செய்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை செய்து வழிபட்டால் அனைவருக்கும் நல்ல நன்மை நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் இங்கே லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதியானது மிகவும் சிறப்பானது. இங்கே விழுப்புரம் சுற்று வட்டாரத்திலே எங்கும் தனிப்பட்ட முறையிலே லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதி கிடையாது. கடலூர் மாவட்டத்திலே லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதி திருவேந்திபுரத்திலே தான் இருக்கிறது. அதை விட்டால் நம்ம விழுப்புரத்திலே தான் மூலஸ்தானத்திலே ஹயக்ரீவர் சன்னதி இங்கே மிகவும் சிறப்பானது. இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதியிலே படிக்கின்ற மாணவர்கள் அனைவரும் வந்திருந்து இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபட்டு தினமும் காலையிலே வரும்பொழுது அனைவரும் வழிபட்டு சென்றால் கல்வியிலே நல்ல ம மதிப்பெண் பெற்று நல்ல மதிப்பெண் பெற்று மேலோலும் நல்ல கலெக்டராகவும் நல்ல மருத்துவர்களாகவும் ஆகலாம் என்பதையும் கேட்டுக்கொண்டு இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவரையும் அனைவரும் வந்து வணங்கி இந்த விழுப்புரம் அனுமாரை பிரார்த்தித்து கொண்டு அனைவரும் இன்புற வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
அஞ்சனி குமரா கேசரி மைந்தா ராமபிரியா ஹிருதயா ரூபா ஜெய ஆஞ்சநேயா போற்றி.
ஆஞ்சநேயா போற்றி, ஆஞ்சநேயா போற்றி. அஞ்சனி குமரா கேசரி மைந்தா ராமபிரியா ஹிருதயா ரூபா ஜெய ஆஞ்சநேயா போற்றி, ஆஞ்சநேயா போற்றி, ஆஞ்சநேயா போற்றி. அடியார் குதவும் அடியனே பக்தர் கூதவும் பக்தனே, அடியார் குதவும் அடியனே பக்தர் கூதவும் பக்தனே.
ஸ்வரங்களை இணைக்கும் இசையின் மாலையில் ராமநாமத்தை பாடும் அன்பர் கண்பனே அருள்வாய். அஞ்சனை குமரா கேசரி மைந்தா ராமபிரியா ஹிருதயா ரூபா ஜெய ஆஞ்சநேயா போற்றி, ஆஞ்சநேயா போற்றி, ஆஞ்சநேயா போற்றி.
தசரத மைந்தனின் சேவையில் மகிழ்ந்தோனே, அனுதினம் அவன் சரணமே கதியென பணிந்தோனே. அருளொளி வீசிடும் அழகிய தீப கதிராய் விளங்கும் ஸ்வயம் சுடரே. தசரத மைந்தனின் சேவையில் மகிழ்ந்தோனே, அனுதினம் அவன் சரணமே கதியென பணிந்தோனே. திக்கெட்டும் உன் புகழ் எட்டிட மூவுலகும் உன் புகழ் பாடிட தத்தித்தாவே மனம் ஆடும் உன் பக்தியினாலே. திக்கெட்டும் உன் புகழ் எட்டிட மூவுலகும் உன் புகழ் பாடிட தத்தித்தாவே மனம் ஆடும் உன் பக்தியினாலே.
அருள்நிதியே தயாபரனே குணநிதியே பூமழையே தாமரை பாதங்கள் மலர்ந்திட மலர்ந்திட. அருள்நிதியே தயாபரனே குணநிதியே பூமழையே. அஞ்சனை குமரா கேசரி மைந்தா ராமபிரியா ஹிருதயா ரூபா ஜெய ஆஞ்சநேயா போற்றி, ஆஞ்சநேயா போற்றி, ஆஞ்சநேயா போற்றி.
தாசனே ராமதாசனே பிரியநேசனே ஞான ரூபா அரியமே மயம் போக்கியே நல் வழிதரும் அருள் நேசா. அசுரகுணம் கொண்ட மனதினை போக்கி அமரகுணம் தரும் நேர்குணனே. தாசனே ராமதாசனே பிரியநேசனே ஞான ரூபா அரியமை மயம் போக்கியே நல் வழிதரும் அருள் நேசா. ஸ்ரீ மகாதேவ ரூபதாரியே நிர்குண தத்துவ பரம் ஜோதியே நவநீத பிரிய அலங்காரனே பஞ்சமுகேஷா. ஸ்ரீ மகாதேவ ரூபதாரியே நிர்குண தத்துவ பரம் ஜோதியே நவநீத பிரிய அலங்காரனே பஞ்சமுகேஷா.
அதிபதியே தனபதியே கபிபதியே மகபதியே நிச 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 நிரி சரி சரி. அதிபதியே தனபதியே கபிபதியே மகபதியே.
அஞ்சனி குமரா கேசரி மைந்தா ராமபிரியா ஹிருதயா ரூபா ஜெய ஆஞ்சநேயா போற்றி ஆஞ்சநேயா போற்றி ஆஞ்சநேயா போற்றி. அஞ்சனி குமரா கேசரி மைந்தா ராமபிரியா ஹிருதயா ரூபா ஜெய ஆஞ்சநேயா போற்றி ஆஞ்சநேயா போற்றி ஆஞ்சநேயா போற்றி. அடியார் குதவும் அடியனே பக்தர் கூதவும் பக்தனே. அடியார் குதவும் அடியனே பக்தர் கூதவும் பக்தனே.
ஸ்வரங்களை இணைக்கும் இசையின் மாலையில் ராமநாமத்தை பாடும் அன்பர் கண்பனே அருள்வாய். அஞ்சனை குமரா கேசரி மைந்தா ராமபிரியா ஹிருதயா ரூபா ஜெய ஆஞ்சநேயா போற்றி ஆஞ்சநேயா போற்றி ஆஞ்சநேயா போற்றி.